யானைக் கூட்டமொன்று இரு வெவ்வேறு பிரிவுகளாக புதிதாக முளைக்கின்ற புல்லினங்களை நாடி உண்பதற்காக வருகின்றன. அம்பாறை மாவட்டத்தில் இவ்வாறான யானைக் கூட்டங்கள் திடீரென சம்மாந்துறையூடாக காரைதீவு, மாவடிப்பள்ளி, நிந்தவூர் பகுதிகளை ஊடறுத்து வருகை தந்துள்ளன. குறித்த யானைகள் அங்குள்ள புல்லினங்களை உண்பதுடன் கூட்டத்தில் உள்ள யானைக் குட்டிகள் விளையாடுவதையும் காண முடிகிறது. மேலும் குறித்த யானைக் கூட்டத்தை பார்வையிட மாவடிப்பள்ளி பாலம், காரைதீவு, நிந்தவூர், சம்மாந்துறை பகுதிகளில் பொதுமக்கள் குவிந்து நின்று அவதானிப்பதை காண முடிகின்றது. இப்பிரதேசத்தில் அண்மையில் வேளாண்மை அறுவடை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தீ வைக்கப்படுவதனாலும் அங்கு கொட்டப்படும் குப்பைகளை உண்பதற்காக தினந்தோறும் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட யானைகள் வருகை தருவதுடன் அருகிலுள்ள பொதுமக்களின் உடைமைகளுக்கும் சேதம் விளைவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.